கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. நமக்கு என்னதான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட நமக்கு தெரியாத விஷயங்கள்னு நிறையவே இந்த உலகத்துல இருக்கதாங்க செய்யுது. அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாமே தெரியுங்கிற தலகணத்தோட நாம நடக்கலாமா? இதோ ஒரு சின்ன கதை மூலியமா நாம அதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தாரு. தனக்குத்தான் எல்லாமே தெரியுங்கிற தலகணம் எப்போதுமே அவர்கிட்ட இருந்துச்சு. இதனால அவரு யாரையுமே மதிக்கவும் மாட்டாரு. ஒரு நாள் இரவு என்ன பண்ணாரு அப்படின்னா, அவர் வீதியில நடந்து போய்கிட்டே இருந்தாரு. அப்போ அவருக்கு எதுக்க ஒரு குழந்தை எரியிற மெழுகுவத்தி ஒன்ன எடுத்துக்கிட்டு வந்தா. அந்த குழந்தைய பார்த்ததும் தன்னோட திறமைய அந்த குழந்தைகிட்ட காட்டி அந்த குழந்தைய திணறடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த குழந்தைகிட்ட போய் வேடிக்கையா பேச ஆரம்பிச்சாரு அந்த ஞானி. ஏன் பாப்பா, இந்த மெழுகுவத்திய நீயாவே கொளுத்துனியா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த குழந்தை ஆமா அப்படின்னு பதில் சொன்னுச்சு. சரி, இந்த மெழுகுவத்தி முதல்ல எரியாம தானே இருந்துச்சு, ஆனா இப்போ எரியுதுல்ல அப்படின்னு கேட்டாரு. ஆமா, இப்போ எரியுது, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டா அந்த குழந்தை. இந்த மெழுகுவத்தி வெளிச்சம் எங்க இருந்து வந்ததுன்னு உன்னால காட்ட முடியுமா அப்படின்னு அந்த ஞானி அந்த குழந்தைய பார்த்து கேட்டாரு. உடனே அந்த குழந்தை சிரிச்சா. எரிஞ்சிட்டு இருந்த அந்த மெழுகுவத்திய ஊதி அணைச்சு விட்டுட்டா. அதுக்கப்புறம் அந்த ஞானிய பார்த்து அந்த குழந்தை கேட்டா, இப்போ இந்த மெழுகுவத்தியினுடைய வெளிச்சம் போனதை நீங்க பாத்தீங்களா? அது எங்க போனுச்சுன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு இந்த குழந்தை கேட்டதை பார்த்ததும் அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த ஞானி அப்படியே உறைஞ்சு போய் நின்னாரு. அந்த ஞானியினுடைய ஆணவம் அழிஞ்சுது. தான் படிச்சதெல்லாம் அந்த வினாடியில சுக்கு நூறாகி போனதை அந்த ஞானி உணர்ந்தாரு. தனது முட்டாள்தனத்தை தானே உணர்ந்து கொண்டாரு. இதனாலதான் நாம இன்னொருத்தர்கிட்ட இதைத்தான் கத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. யார்கிட்ட இருந்தும் எதையும் கத்துக்கலாம். நமக்கான பதில்கள் ஒரு சின்ன துரும்புல கூட ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.